Hello friends, welcome back to Vibi's Little World. Hope you all are doing good. எல்லோரும் நல்லா இருக்கீங்க, சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம நெல்லி தீபம் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் தம்ப்நெயில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த நெல்லி தீபம் வந்து நம்ம மகாலட்சுமி தாயாருக்காக தான் ஏற்றுவோம். நெல்லி தீபத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் கூட உங்கள் கூட ஷேர் பண்ணோம் அப்படின்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோ பார்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் கூட போட்டு நீங்கள் நெல்லி தீபத்தை பற்றி பேசுகிற பகுதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக முழுசாக பார்க்க ட்ரை பண்ணுங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் கூட நம்ம ஷேர் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். காலையிலையும் சாயந்தரமும் வீட்டில் தீபம் வைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நான் வந்து சாம்பிராணி வந்து கிச்சனில், ஹாலில், பூஜா ரூமில் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு சாம்பிராணி காட்டிடுவேன். சாம்பிராணி காட்டினதுக்கு அப்புறம் தான் வந்து வீட்டில் வந்து விளக்கு வைப்பேன். சாம்பிராணி காட்டும் போதே டக்குன்னு ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு பாசிட்டிவான ஒரு டிவைனான ஃபீல் கிடைக்கிது. அந்த ஃபீலோடவே வந்து பூஜை வேலைகள் எல்லாம் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் வந்து கப் சாம்பிராணி, தசாங்கம், அதே மாதிரி எம்டி கப்ஸ் யூஸ் பண்ணி தசாங்கம் பவுடர், ஜவ்வாது பவுடர், பச்சை கற்பூரம், குந்திரிக்கம், வெண்கடுகு இதெல்லாமே வந்து வீக்லி அப்பப்போ வந்து சாம்பிராணி காட்டுற பழக்கம் உண்டு. ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. இதெல்லாம் வந்து எம்டி கப் சாம்பிராணியில் தான் வந்து ஜவ்வாது பவுடர் இல்லைனா பச்சை கற்பூரம் பொடிச்சது போடுவேன், இல்லைனா வந்து தசாங்கம் பவுடர், இதெல்லாமே வந்து எம்டி கப்பில் வந்து காட்டலாம். ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. நம்ம விபீஸ் லிட்டில் வேர்ல்டோட ஸ்டோரில் வந்து பூஜை ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து லக்ஷ்மி விளக்கு, கஜலக்ஷ்மி விளக்கு ஆல்ரெடி இருக்குது. அது கூடவே இன்னொரு லக்ஷ்மி விளக்கும் கூட வேணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசை.
ஆனால் வந்து நான் சரி காமாட்சி விளக்கு வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப நாளாக இன்னொரு லக்ஷ்மி விளக்கு கூட வச்சு ஏற்றணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலுமே சரி டைம் ஆகலை, இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், அதுக்கான ஒரு டைம் வரும் இல்லையா, அப்போ சரி வச்சு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் வந்து சரி கரெக்டான டைம் வரும்போது இனிமேல் வந்து 2 தீபம் ஏற்றலாம், 2 லக்ஷ்மி விளக்கு நிறையா தீபம் ஏற்றுறேன், கூடவே வந்து ஒரு லக்ஷ்மி விளக்கு கூட வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆசை. ரொம்ப நாளாக நான் காமாட்சி விளக்கு தான் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நம்மக்கிட்ட வந்து விளக்குகள் எல்லாமே இருந்தாலும் நம்ம பூஜா அறையில் நம்ம அதை ஏற்றுறதுக்கு அதுக்கான ஒரு டைம் இருக்குது இல்லையா. நம்மக்கிட்ட காசே இருந்தாலும் அது நம்மளுக்காக வந்து நம்ம கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம், நம்மளுக்காக வந்து ஏதாச்சும் பண்ணோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அதை அனுபவிக்கிறதுக்கு நம்மளுக்கு அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும். அதே மாதிரி தான் விளக்குகள் வந்து நம்மக்கிட்ட நிறைய விளக்குகள் இருந்தாலும் கூட விளக்கு ஒன்று ஏற்றணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கான ஒரு டைம் இது வரைக்கும் வரல. இன்றைக்கி வந்துடுது. ஆனால் வந்து அஷ்டலக்ஷ்மி விளக்கு தான் நான் பூஜா ரூமுக்கு எடுத்தேன். ஏன்னா அது ஒரு மாதிரி மனசுக்கு ரொம்ப ஈர்ப்பு. அந்த விளக்கு பார்க்கும்போதே அவ்வளோ தெய்வீகமாக லக்ஷ்மிகரமாக, அஷ்டலக்ஷ்மி விளக்குங்கிறது கண்டிப்பாக லக்ஷ்மிகரமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு மாதிரி ஆன்டிக் ஃபினிஷோடு வந்து அந்த விளக்கு ஒரு இனம் புரியாத சந்தோஷத்தை என் மனசுக்கு வந்து ரொம்ப நல்லா ஒரு ஃபீல் கொடுத்தது. அதனால் சரி இல்லை நம்ம வீட்டுக்கு நம்ம இந்த கஜலக்ஷ்மி விளக்கு, சாரி இந்த அஷ்டலக்ஷ்மி விளக்கு தான் ஏற்றணும். ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஒரு கஜலக்ஷ்மி விளக்கு இருக்குது, அது கூடவே ஒரு லக்ஷ்மி விளக்கு ஏற்றணும்னு நினச்சேன். காமாட்சி விளக்காக இருந்தால் என்ன, அஷ்டலக்ஷ்மி விளக்காக இருந்தால் என்ன, நம்மளுக்கு இதுதான் ஏற்றணும், நம்ம பூஜா முறையில் அஷ்டலக்ஷ்மி விளக்கு தான் இருக்கணும் அப்படின்னு இருந்துச்சு. அதனால நான் அஷ்டலக்ஷ்மி விளக்கை வீட்டுக்கு பூஜா முறைக்கு எடுத்தேன். அது டெக்கரேட் பண்ணி பொட்டு குங்குமம் எல்லாம் வச்சு நெய் ஊற்றி அந்த தீடி போட்டதுக்கே அவ்வளோ அழகு, மனசுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம இனி வந்து நெல்லி தீபத்துக்குள்ளார போகலாம். நெல்லி தீபம் ஏன் எதுக்கு ஏற்றுறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நெல்லிக்காய் தீபம் வந்து நம்ம வீட்டில் வந்து ஏற்றிட்டு வரோம் அப்படின்னா மகாலட்சுமியோட சகல ஐஸ்வர்யமும் நம்மளுக்கு கிடைச்சி நம்ம இப்போ வந்து ஒரு சொத்தோ பணமோ நகையோ இழந்திருப்போம். ஏதாச்சும் ஒரு மூலியமாக இப்போ வந்து நகை வந்து நம்ம அடகு வச்சுருப்போம். நிறைய நாள் வந்து நம்மளால் அது திருப்ப முடியாமல் அது வந்து நம்மளால் வந்து நம்மளுக்கு திருப்பி கிடைக்காம கூட அது போயிருக்கலாம். அதே மாதிரி ஏதாச்சும் பணமோ நகையோ இல்லை உங்ககிட்ட இருந்து பிரிஞ்சு போன ஏதாச்சும் ஒரு உறவோ திருப்பி நம்மக்கிட்ட வந்து சேர நீங்கள் இந்த நெல்லி தீபத்தை வந்து வெள்ளிக்கிழமை நாள் வந்து வச்சு பாருங்கள். வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லை, திங்கக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, அதே மாதிரி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மகாலட்சுமிக்கு உகந்த பொருள் தான் இந்த நெல்லி இல்லைனா மாதுளம், இதெல்லாமே வந்து மகாலட்சுமிக்கு ரொம்பவே உகந்த பொருள். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து வெள்ளிக்கிழமை தோறும் வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமியோட அனுகிரகம் கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கும், நிறைய செல்வம் சேரும் அப்படிங்கிறது வந்து நம்பப்படுது.
எனக்கு வந்து பர்ஸ்னலி நெல்லி தீபம் என்னோடய பர்சனல் ஃபேவரட் தியா அப்படின்னே சொல்லலாம். நான் வீட்டில் வந்து உப்பு தீபம், வெத்தலை தீபம் தொடங்கி நிறைய தீபங்கள் ஏற்றி வரேன். ஒவ்வொரு பதிவில் நான் அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு நான் வந்து ட்ரை பண்ணி எனக்கு பலன் கிடைச்ச விஷயங்கள் தான் உங்கள் கூட நான் இந்த சேனலில் ஷேர் பண்ணுறேன். ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஒரு 6 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. 6 இல்லைனா 5 இல்லைனா 2 நெல்லிக்காய் கூட ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை நாள் அதுமா ஏற்றுறது ரொம்ப நல்லது, ரொம்ப விசேஷம். கீழ்பாகம் வந்து நீங்கள் ஃப்ளாட்டாக கட் பண்ணிவிடுங்க. நைஃப் வச்சு கட் பண்ணும்போது பார்த்து கவனமாக கட் பண்ணுங்கள். கட் பண்ணால் நம்ம அதை ஃப்ளாட்டாக கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மேல் பகுதி வந்து ஒரு அகல் விளக்கு மாதிரி ஒரு குழி வர மாதிரி வந்து அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்து கொட்டை அதுக்குள்ளாரே இருக்கட்டும், கொட்டையெல்லாம் எடுக்க வேண்டாம், கொட்டை அதுக்குள்ளாரே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து இந்த நெல்லிக்காயில் வந்து நம்ம சந்தனம் குங்குமம் வச்சிடலாம். நீங்கள் வந்து நான் இங்கே 6 நெல்லிக்காய் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து 2 நெல்லிக்காயில் ஏற்றினாலும் ரொம்ப நல்லது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 6 தான் எடுக்கணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் இல்லை. 6, 5, 2 தாராளமாக எடுக்கலாம். வெள்ளிக்கிழமை அதுமா வந்து நெய்யூற்றி தீபம் வைங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கும், செல்வம் சேரும். நீங்கள் வந்து பணம் இழந்திருந்தாலோ, இல்லைனா உங்களோட சொத்து இழந்திருந்தாலோ, நகை இழந்திருந்தாலோ, உங்களோட ஏதாச்சும் ஒரு முக்கியமான ஒரு உறவு உங்ககிட்ட இருந்து பிரிஞ்சு போனாலோ, கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி தாயாரை நம்பி நீங்கள் இதை ஏற்றி பாருங்கள். நினச்சது கண்டிப்பாக வெற்றியே. அதே மாதிரி இந்த நெல்லி தீபம் ஒரு தட்டில் வந்து நீங்கள் இந்த நெல்லிக்காய் வச்சதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஃப்ளவர்ஸ் வச்சு இதை டெக்கரேட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நெல்லிக்காவோட மேல் பகுதி வந்து நம்ம தீபம் வைக்கிறதுக்காக சின்ன குழியாக எடுத்திருக்கோம், செஞ்சு எடுத்திருக்கோம். இருந்தாலுமே வந்து அதுக்குள்ளார அவ்வளோக்கா நெய் நிற்காது. அதனால வந்து திரி, காட்டன் பால்ஸ் இருக்கு இல்லையா, திரி, காட்டன் பால் திரி, அது வந்து கொஞ்ச நேரம் நெய்யில் வந்து ஊற வச்சு நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இது மேலே நெல்லி தீபத்துக்குள்ளே அந்த குழிக்குள்ளார வந்து நம்ம அந்த காட்டன் பால் வச்சோம் அப்படின்னா வந்து கரெக்டாக நிற்கும், நின்று எரியும், கொஞ்சம் நேரம் அழகாக எரியும். திரி மட்டும் கொஞ்சம் நல்லா ஷார்ப்பாக வந்து நம்மளுக்கு குட்டி குட்டியாக தீபம் வந்து வர மாதிரி நீங்கள் பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அண்ட் நம்ம நெல்லி தீபத்தோட ஃபுல் செட் இங்கே ரெடி ஆச்சு, இவ்வளோதான். இது கூடவே கற்பக விருட்சத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். கற்பக விருட்சம், கல்ப விருட்சா இல்லை விஷ் ஃபுல்ஃபில்லிங் ட்ரீ அப்படின்னு எல்லாம் வந்து நம்ம கற்பக விருட்சம் வந்து தெரியப்படுது. எதனால் வந்து இப்படி வந்து கற்பக விருட்சம் தெரியப்படுது அப்படின்னா, நம்ம என்ன ஆசைப்பட்டு வேண்டி கேட்டுக்கிறோமோ அந்த கற்பக விருட்சம் வச்சு நம்ம என்ன வந்து கேட்குறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். நம்மளோட நியாயமான எந்த ஆசையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. கற்பக விருட்சா வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து செவுத்துல வந்து வரைஞ்சி வைப்பாங்க, இல்லை ஹேங்கிங்ஸாக வந்து மாட்டுவாங்க. பூஜை அறையில் வந்து பிராஸ் ஐட்டமாக வந்து வச்சு பொட்டு குங்குமெல்லாம் வச்சு ஒரு தட்டு மேலே தான் வைக்கணும். நான் இதுக்காக வேண்டிய ஒரு ஸ்டாண்டு வந்து கொண்டு வந்து ஸ்டாண்டு மேலே வைக்கலாம் அப்படின்னு வந்து என்னோட ஒரு பிளானு. அப்போது இதுக்கு பொட்டு குங்குமம் பூவெல்லாம் வச்சு தீபம் தூபம் காமிச்சு நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நினச்ச விஷயம் வந்து நடக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. கற்பக விருட்சம் வந்ததுமே அந்த புது நம்ம பூஜா முறைக்கு வந்து நியூ அடிஷன்ஸ் தான். இதுக்கு முன்னாடி நான் அப்லோட் பண்ண வீடியோஸ் பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அஷ்டலக்ஷ்மி விளக்கும் அதே மாதிரி வந்து கற்பக விருட்சமும் வந்து நம்ம பூஜா முறையில் புதுசாக நான் வச்சது தான். ஆனால் வச்சதுமே வந்து அவ்வளோ ஒரு நிறைவாக மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக சொல்ல முடியாத அளவுக்கு, வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு என்னோடய பூஜா முறையே வந்து ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஃபீல், ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஸ்பேஸ் வந்து கம்மியாக இருக்குது. இருந்தாலும் முக்கியமான ஒரு சில பொருட்கள் கூட வைக்கணும். அது வந்து கொஞ்சம் நாள் பார்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணுறேன். எல்லாத்துக்கும் அதுக்கான ஒரு டைம் இருக்குது இல்லையா? இந்த கற்பக விருட்சம், அஷ்டலக்ஷ்மி விளக்கு, கடவுளோட ஃபோட்டோஸு, ஃபிக்ரின்ஸு, வாஸ்து பிரச்சனைகள் நீக்கக்கூடிய வாஸ்து விளக்கு, பிரம்ம முகூர்த்த செட்டு, டிவோஷனல் புஸ்தகங்கள், அதே மாதிரி பூஜா ஐட்டம்ஸ் லைக் கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கப் சாம்பிராணி, வெண்கடுகு, தசாங்கம் பவுடர், திருச்செந்தூர்லேருந்து கிடைக்கக்கூடிய அரகஜா, இதெல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லைனா www.vibislittleworld.in அப்படிங்கிற வெப்சைட்டில் விசிட் பண்ணுங்கள். வெப்சைட்லேயே உங்களுக்கு வந்து ரேட்டு வித் பிக்சர்ஸோடு பார்க்க முடியும். இனி வந்து வெப்சைட்டில் பார்க்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நான் உங்களை கைட் பண்ணுறேன். ரீசனபிளான ரேட்டுக்கு வந்து நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்கள் சேல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக Contact பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த நெல்லிக்காய் தீபம் எவ்வளோ நேரம் வந்து நம்ம வைக்கிறது, அதுக்கப்புறம் இந்த நெல்லிக்காய் என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு டவுட்டு நிறைய பேருக்கு இருக்கும். குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் வந்து தீபம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் தீபம் சாந்தி பண்ணதுக்கப்புறம் தீபம் வந்து மலையேற்றுனதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த நெல்லிக்காய் வந்து செடி இருக்குது இல்லையா, வீட்டில் இருக்கிற செடிக்கு வந்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி எப்போவுமே எனக்கு வந்து வாசலில் விளக்கு வைக்கிற பழக்கம் உண்டு. உங்களுக்கு வந்து வாசலில் விளக்கு வைக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா முதல்ல வந்து நம்ம வாசலில் தான் விளக்கு வைக்கணும். அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளார வந்து விளக்கு ஏற்றணும். ஏன்னா நம்ம வெளியிலேருந்து மகாலட்சுமியை விளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறதே வந்து நம்ம வீட்டுக்குள்ளார வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை லக்ஷ்மியை வந்து கொண்டு வரத்துக்கு சமம். வீட்டிலேருந்து வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளார தான் நம்ம மகாலட்சுமியை கொண்டு போகணுமே தவிர வீட்டுக்குள்ளார இருந்து நம்ம வெளியில் வந்து லக்ஷ்மியை கொண்டு வரக்கூடாது. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம வீடு எப்போவுமே லக்ஷ்மிகரமாக மங்களகரமாக செல்வ செழிப்போடு இருக்கும். நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு க்யூட்டான இந்த ஒரு விக்னேஸ்வரனோட ஃபோட்டோ நான் ரொம்ப ஆசைப்பட்டு வச்சது. இந்த விக்னேஸ்வரோட ஃபோட்டோ உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு Contact பண்ணுங்கள். அதே மாதிரி ஃப்ரண்டில் என்ட்ரன்ஸில் வந்து ஒரு சின்ன உருளியில் வந்து நம்ம தண்ணி நிரப்பி அதில் வந்து கொஞ்சம் ஜவ்வாது பவுடர், பச்சை கற்பூரம் போட்டு ஃப்ளவர்ஸ் நிரப்பி வச்சோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும்.
வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே வச்சுக்கோங்க. என்னோடய வீட்டு வாசலில் வந்து ஸ்பேஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதனால நான் சின்ன உருளி வச்சுருக்கேன். உங்ககிட்ட பெரிய உருளி இருந்தேன்னா பெரிய உருளியாகவே வைங்க. தண்ணி நிரப்பி நல்லா பச்சை கற்பூரம் ஜவ்வாது பொடி மட்டும் மறக்காமல் போட்டுக்கோங்க. பிடிச்ச ஃப்ளவர்ஸ் வச்சு அழகாக வந்து கண்ணுக்கு பார்க்க அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி நல்லா ஃப்ளவர்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ணிக்கோங்க. நெகட்டிவ் எனர்ஜி எதுவுமே இல்லாமல் அந்த ஏரியா சுற்றிலுமே வந்து நல்லா பாசிட்டிவ் வைபாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.